ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை வேலையை ஆரம்பித்தாச்சு. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அரை லிட்ரு பால் வந்து ரெண்டு இதுலேயும் பிரித்து வச்சுருவேன். சாயந்தரத்துக்கு டீ போடுறதுக்கு, காலையிலக்கு. அதான் ரெண்டு கிணத்துல ஊற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு ஒரு வழியாக யோசனை பண்ணி முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு வந்து டிஃபன் வந்து என்ன பண்ணலான்னா சப்பாத்தி தோசையாக சாப்பிட்டுட்ருக்கேன். சரி, இன்றைக்கி கவுனி கஞ்சியை வந்து சாப்பிட்றலாம் காலை டிஃபனாக அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சாச்சு. நைட்டே ஊற வைப்பேன், நேற்று மறந்துட்டேன். திடீர்னு காலையில் முடிவு எடுத்தனால காலையில் டக்குன்னு ஒரு 6:30 மணிக்கு ஊற வச்சு 8 மணிக்கெலாம் ரெடி பண்ணிடலாம் கஞ்சி. அரிசியும் ஊறிடும். ஏன்னா அஞ்சாறு அஞ்சாறு தானே, எனக்கு ஒரு ஆளுக்கு தான். அதனால் அஞ்சாறு அரிசி அஞ்சாறு உளுந்து, கருப்பு உளுந்து போட்டு ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சுப்பா அந்த இட்லியை பார்த்து. பிள்ளைகளுக்கு இட்லியே பிடிக்காது, அதனால் அதை செய்ய மாட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கனால என்ன பண்ணேன், டக்குன்னு இட்லியை ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா தோசையெல்லாம் ஊற்றிட்டு இருந்தால் காலையில் நேரம் பத்தாது, சரி வராதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா சோறு ரெடி ஆயிடுச்சு. சட்னி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, இது வந்து வல்லாரக்கீரையை சட்னி அரைச்சாச்சு. அதுக்கு வந்து அஞ்சாறு குழம்பு கடலப்பருப்பு, 2 பச்சை மிளகா, 2 இட்லி, 2 வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு இட்லிக்கு சட்னியை ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. வல்லாரக்கீரை சட்னி துவையல், ஆமாம் துவையல் தான் நான் அன்றைக்கி பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. சரி, குழம்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணையில் பச்சை பயிர் வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள் நல்லா முளை கட்டி சூப்பராக வந்துருச்சு. அதுதான் சத்தும் கூட. உடனே இன்றைக்கி அந்த பச்சை பயிரை குழம்பு வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணி நேற்றே ஊற வச்சுட்டேன். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு மசால் பண்ணிடலான்றது நேற்று பிளானு. உடனே நைட்டே ஊற வச்சுட்டேன், அதை மறக்காமல். பார்த்திங்கன்னா மசால் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து காலேஜ் லீவு தான். பையனுக்கு மட்டும் சாப்பாடு ரெடி பண்ணணும். இருந்தாலும் எப்பயும் போல் எழுந்திரிச்சு தான் ஆகணும். நம்ம வந்து காலையில் அவனுக்கு வந்து 9 மணிக்கு போவான், பாப்பா வந்து 8 மணிக்கு போவான். சரின்னு மசால் ரெடி பண்ணி எப்பயும் போல் இன்றைக்கி சமையலை செஞ்சு தான் ஆகணும், ஒரு ஆளுக்கு வேலை இருக்கே அப்படின்ட்டு அதுக்குள்ளே பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் ரெடி. கவுனி கஞ்சி நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து டிஃபன் கட்ட கிளம்பியாச்சு. டிஃபனை கட்டி பையனை வேலைக்கு போகிறான் பையன், வேலைக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டிஃபனை ரெடி பண்ணணும்ல. கவுனி கஞ்சி கழுவியே ஊற வச்சிடுறோம். கழுவி ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்றைக்கான டிப்ஸ் இதுதான். அதாவது கவுனி அரிசி கஞ்சியை, கவுனி அரிசியை ஊற வைக்கிறத வந்து தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க.
ஏன்னா ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கழுவிடுறோம். அதனால் கழுவி ஊற வைக்கிறதுனால அந்த தண்ணியை வச்சே நம்ம வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறலாம். அந்த தண்ணியை வச்சே கரைச்சும் நம்ம கஞ்சிக்கு தண்ணி வேறு தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த ஊற வச்ச தண்ணியே போதும். அதுக்கப்புறம் 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுங்க. தேங்காய் பால் கண்டிப்பாக ஊற்றணும் கவுனி அரிசிக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா மறு தடவை தேடிடுவீங்க அந்த கவுனி அரிசி கஞ்சியை. அதனால் அவ்வளோதான், எல்லா டிஃபனு, சாப்பாடு, மசாலு, குழம்பு அனைத்தும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன டிஃபன் பண்ணியிருக்கீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிச்சன் கலாட்டா முடிஞ்சது. <laughs> இட்லி, கவுனி அரிசி கஞ்சி, பச்சைப்பயிறு குழம்பு, பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலு, அதுக்கப்புறம் கீரை துவையல், எல்லாமே முடிஞ்சிருச்சு. வல்லாரக்கீரை துவையல் ஞாபக சக்திக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ஞாபகம் மறதியாக இருக்குது. அதனால தான் அந்த கீரையை அடிக்கடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதை நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் கவுனி கஞ்சியை குடிக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கு தொட்டுக்க வச்சுருந்தேன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.